லைப்ரரிக்கு போனாராம். காந்தி இருந்தாரு, நேரு இருந்தாரு. ரெண்டு பேரும் எட்டு மணிக்கு தூங்கிட்டாங்க. காந்தி நேரு எட்டு மணிக்கே தூங்கிட்டாங்க. அம்பேத்கர் மட்டும் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்காராம். அப்ப எல்லாரும் கேட்டாங்களா பத்திரிகையாளர்கள்லாம், நீங்க மட்டுமே ஏன் முழிச்சிட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாம் தூங்கிட்டாங்கன்னு. அதுக்கு அம்பேத்கர் சொன்னாராம், அவர்களுடைய இன மக்கள் எல்லாரும் விழித்துக் கொண்டார்கள், என் மக்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை விழிக்க வைப்பதற்காக நான் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம். ஆகவே அப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தமிழர்களுடைய எழுச்சி தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்களை நம் கரங்களை தட்டி அன்போடு வரவேற்கிறோம்.
We'd like to invite one who walks with the people, a true Ambedkar follower, an avid activist, Honorable, Honorable Member of Parliament for Chidambaram, Honorable Thiru Thol Thirumavalavan Avargal. Please come on stage.
அன்பார்ந்த பன்னிரெண்டாவது உலகத்தமிழ் வம்சாவளி மாநாட்டை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் செல்வகுமார் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஆஸ்திரிய நாட்டுக்கான இந்திய தூதர் திருமிகு ஜானகிராமன் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே உணர்ச்சிகரமாக உரையாற்றி தமிழர்களின் ஓர்மை குறித்து விளக்கி அமர்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு இளவல் தி வேல்முருகன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விஐடி கல்வி நிறுவனத்தின் துணைத் தலைவர் அன்பு இளவல் செல்வம் அவர்களே, எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தால் மருந்துகள் தேவையில்லை என்று போகிற இடமெல்லாம் அறிவுறுத்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற அண்ணன் டாக்டர் சொக்கலிங்கம் அவர்களே, தொழிலதிபர்கள் அடையாறு ஆனந்தபவன், ராமராஜ் காட்டன் போன்ற பல்வேறு நிறுவனங்களை உலகம் முழுவதும் நிறுவி தொழில் தளத்தில் சாதனை படைத்து வருகிற தொழில் அதிபர்களே, பினாங்கிலிருந்து வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்திருக்கிற டத்து சுந்தரராஜன் சோமன் அவர்களே மற்றும் இந்த மாநாடு வெற்றி பெற பல வகையிலும் ஒத்துழைப்பு நல்கியிருக்கிற ஆஸ்திரேலிய மண்ணில் வசிக்கும் தமிழர்களே, காலை அமர்வில் பங்கேற்று உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற ஆஸ்திரேலிய நாட்டை சார்ந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். செல்வகுமார் அவர்கள் அழைக்கும் போதெல்லாம் நான் மறுதளிக்காமல் அவருடைய உலகத்தமிழ் வம்சாவளி மாநாடுகளில் பங்கேற்று வருகிறேன். அந்த வகையிலே இந்த மாநாட்டுக்கு அவர் என்னை அழைத்த போது நான் சற்று தயங்கினேன். இரண்டு மாதங்களுக்கு முன்பே என்னோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த தேதியை சொன்னார். டிசம்பர் ஆறு ஏழு என்றவுடன் அந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் நிகழ்வுகள் இயக்கத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கப்படும். நான் எங்கும் செல்ல முடியாது. ஒருவேளை பாராளுமன்றம் கூடினால் டெல்லியிலே இருந்து அங்கே புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்த வேண்டும். எனவே ஆஸ்திரேலியாவில் நடைபெறவிருக்கிற இந்த மாநாட்டில் பங்கேற்பது சற்று கடினம் என்று சொன்னேன். அடுத்த நொடியே அவர் சொன்னார், அதே மாநாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கரின் படத்தை வைத்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துவோம், எனவே நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வர வேண்டும் என்று சொன்னார். அவருடைய பேச்சை தட்ட இயலவில்லை, மறுதளிக்க இயலவில்லை, இசைவளித்தேன். அதன் பிறகு அவரிடத்தில் இதை பற்றி நான் பேசவே இல்லை. அவர் அப்படியே அதை நினைவிலே வைத்திருந்து இன்றைக்கு இந்த அரங்கில், உலகத் தமிழர்கள் கூடியிருக்கிற இந்த அரங்கில் கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள், வணிகர்கள், அரசு உயர் அதிகாரிகள், போன்ற பல சிறந்த பேராளுமைகள் கூடியிருக்கிற, அறிவார்ந்த பெருமக்கள் கூடியிருக்கிற இந்த அரங்கில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படத்தை வைத்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வை அவர் ஒருங்கிணைத்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான இனத்துக்கான தலைவர் அல்ல. இன்று உலகம் போற்றும் ஒரு தலைவராக பல்வேறு நாடுகளில் அவரை கொண்டாடுகிறார்கள். ஐநா பேரவையில் அவருடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மெல்போர்ன் பல்கலைக்கழகத்தில் அவருடைய அரை உருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே வெஸ்டர்ன் சிட்னி யூனிவர்சிட்டி அந்த பல்கலைக்கழகத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி உலகத்தால், அறிவார்ந்த சமூகத்தால் அறியப்பட்டிருக்கிற ஒரு மகத்தான பேராளுமைதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய கோட்பாடுதான், அவருடைய சிந்தனைகள் தான் இந்தியாவின் அரசமைப்பு சட்டமாக வகுத்தளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டம் என்ன கோட்பாடுகளை முன்மொழிகிறது என்றால், மனித குலத்தில் பாகுபாடுகள் கூடாது என்பதுதான். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை, சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் மனித குலத்தின் நாகரிகத்திற்கான அடையாளங்கள். உடையோ சொகுசான வாழ்க்கையோ நாகரிகம் இல்லை. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற கோட்பாடுகள் தான் மனித குலத்தின் நாகரிகங்கள் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் உயர்த்தி பிடிக்கிறார். அவற்றை அடிப்படையாக கொண்டுதான் அரசமைப்பு சட்டத்தை இயற்றியிருக்கிறார். அந்த அரசமைப்பு சட்டம் உலகத்தின் பல நாடுகளால் இன்றைக்கு போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனின் திருவுருவப் படத்தை உலகத் தமிழர்களுக்கான இந்த குளோபல் பிசினஸ் மீட் என்கிற நிகழ்வில் திறந்து வைத்தது பெருமைக்குரியது. இது பிசினஸ் மீட். இந்த மாநாட்டின் பெயரே எனக்கு ஒரு தயக்கத்தை ஏற்படுத்தியது. இது வணிகர்கள் கூடுகிற மாநாடு, தொழில் அதிபர்கள் கூடுகிற மாநாடு. அப்படிப்பட்ட இடத்தில் எனக்கு என்ன வேலை என்ற எண்ணம் எனக்கு இருந்தது.
பிசினஸ் என்பதற்கும் எனக்கும் எந்த நெருக்கமும் இல்லை, பெரிய இடைவெளி. அதை பற்றி எனக்கு எந்த பார்வையும் இல்லை, எனக்கு புரிதலும் இல்லை, அதில் பெரிய ஈடுபாடும் இல்லை. மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதை தவிர, மக்களோடு இருந்து களமாட வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த ஈடுபாடும் தொடர்பும் பிசினஸ் என்கிற சொல்லோடு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் பிசினஸ் என்பது வெறும் வணிகத்தை மட்டும் குறிக்கிற சொல்லா என்றால் இல்லை. பிசினஸ் என்பது செயலையும் குறிக்கிற சொல். மைண்ட் your business என்று சொல்வார்கள். அப்படி என்றால் உன் வணிகத்தை பார் என்று பொருள் அல்ல, உன் வேலையை பார் என்று பொருள். வேலை என்பது நம்முடைய அனைத்து வகை செயல்களையும் குறிக்கிற சொல்தான். ஆகவே தமிழர்கள் தங்களுடைய இனம் ஓர் ஆளுமை மிக்க இனமாக உலக அரங்கில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று விரும்புகிற நிலையில் அதற்காக ஒருங்கிணைக்கப்படுகிற நிகழ்வுகள் தான் இது போன்ற நிகழ்வுகள். மனிதகுலம் ஒவ்வொரு அடையாளத்தோடு தன்னை ஒருங்கிணைக்க முயற்சிக்கிறது. சிலர் மொழி இனத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒரே அடையாளம் என்று காட்டுவதற்கு ஒருங்கிணைப்பதற்கு முயற்சிக்கிறோம். சிலர் மதத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒரு மதவழி தேசிய இனம், தேசிய இனம் என்கிற சொல் வெறும் மொழிக்கு மட்டும் பொருந்தக்கூடியதல்ல, உரியதல்ல. தேசிய இனம் என்பது ஒரு தேசத்தை கொண்ட இனம் என்று பொருள். அந்த தேசம் மதத்தின் அடிப்படையால் கட்டமைக்கப்படுகிறதா, மொழி அது சார்ந்த இனம் அந்த அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறதா என்பதுதான் இன்றைக்கு உலகத்தின் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான கேள்வி. நாம் மொழி அடிப்படையில் ஒரே இனம் என்று சொல்லுகிறோம். சில அமைப்புகள் நாங்கள் மத அடிப்படையில் ஒரே இனம் என்று சொல்லுகிறார்கள். ஆக மத அடிப்படையிலான வாதம், தேசியவாதம், மதவழி தேசியவாதமாக அறியப்படுகிறது. மொழி அடிப்படையிலான தேசியவாதம் மொழி வழி தேசியவாதமாக அறியப்படுகிறது. மதம் உலகளாவிய அளவில் பெரும் ஆளுமை செய்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகள் மதவழி அடிப்படையில் உருவானவைதான்.
இன்றைக்கும் மதவெளி அடிப்படையில் தான் இயங்குகின்றன. மதவெளி அடிப்படையில் தான் அரசின் கோட்பாடுகள் வகுக்கப்படுகின்றன. ஒவ்வொரு அரசும் மதத்திற்கு மதம் சார்ந்த ஒரு அரசை உருவாக்கி இருக்கின்றன. அந்த உரிமையை அரசமைப்பு சட்டம் தருகிறது. ஆஸ்திரேலியா என்றால் ஆஸ்திரேலியாவுடைய அரசமைப்பு சட்டம் இந்த அரசு ஒரு மதம் சார்ந்த அரசு என்பதை அங்கீகரிக்கிறது. இங்கிலாந்து என்றால் இங்கிலாந்து ஒரு மதம் சார்ந்த அரசு என்பதை அங்கீகரிக்கிறது. அமெரிக்கா என்றால் அமெரிக்காவின் அரசமைப்பு சட்டம் அந்த அரசின் மதத்தை அங்கீகரிக்கிறது. ஆனாலும் அரசின் அணுகுமுறை மதசார்பற்ற அணுகுமுறையாக இருக்க வேண்டும் என்பதையும் சேர்த்து சொல்லுகிறது. அரச மதம், ஸ்டேட் ரிலீஜன் என்பது இருக்கும், ஆனால் அரசு செக்யூலர் கவர்மெண்டாக இருக்கும். செக்யூலரிசம் என்பது உலகத்தில் எல்லா நாடுகளிலும் ஏற்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஹிட்லர் மதம் மொழி என்பதை தாண்டி ரேஸ் என்கிற அடிப்படையில் ஒரு இனவாதத்தை தேசியவாதமாக உயர்த்தி பிடித்தார். அது ரேஷியல் நேஷனலிசம். இந்தியாவிலே பேசக்கூடியது ரிலீஜியஸ் நேஷனலிசம். இங்கே நாம் கூடியிருப்பது ethnic based nationalism, linguistic nationalism. இப்படித்தான் உலகமெங்கும் தேசியவாதம் பேசப்படுகிறது. அதன் அடிப்படையில் அரசமைப்பு சட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் சட்டங்கள் மட்டுமல்ல, அரசின் அனைத்து கொள்கைகளும் வகுக்கப்படுகின்றன. பொருளாதார கொள்கையும் அதன் அடிப்படையில் தான். வணிகம், வர்த்தகம், தொழில் ஆகிய துறைகளை சார்ந்த கோட்பாடுகளும் அந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் வகுக்கப்படுகின்றன. ஆகவே நம்முடைய இனம், தமிழ் தேசிய இனம், உலகின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் மொழி அடிப்படையில் நமக்கிடையிலே ஒரு ஓர்மை வேண்டும், ஒரு யூனிஃபார்மிட்டி அண்ட் யூனிட்டி. இதற்காகத்தான் இப்படி நாம் கூறுகிறோம். நமக்கிடையிலே ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பது, வழிகாட்டுவது, கை தூக்கி விடுவது, எந்த தேசத்திலும் இந்த இனம் மூன்றாம் தர நாலாம் தர மக்களாக இருக்கக்கூடாது. பொருளாதாரத்திலே தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அரசின் கொள்கைகளை வகுக்கிற இடங்களில் இவர்கள் ஆளுமை மிக்கவர்களாக விளங்க வேண்டும். அதற்கு ஒரு கம்யூன் லைஃப், இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை நமக்கு தேவைப்படுகிறது. இதற்காகத்தான் நாம் மொழி அடிப்படையிலே மாநாடுகள் என்ற பெயரில் ஆங்காங்கே கூடுகிறோம், கலந்து உரையாடுகிறோம். இது எப்படி முதலீடு செய்வது, எப்படி தொழிலை தொடங்குவது, அதிலிருந்து எப்படி லாபம் ஈட்டுவது என்பதற்காக கூடுகிற மாநாடு அல்ல. ஒருவருக்கு ஒருவர் கான்டாக்ட், தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, ஒருவருடைய வெற்றிகளை பற்றி விவாதிப்பது, சாதனைகள் குறித்து விவாதிப்பது, அதன் மூலம் நமக்கிடையே ஒரு நட்புறவை வலுப்படுத்திக் கொள்ள ஏதுவாக இருக்கும். அந்த முயற்சியில் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளாக பனிரெண்டு முறை பனிரெண்டாவது உலகத்தமிழ் வம்சாவளி மாநாட்டை நடத்தி சாதனை புரிந்திருப்பவர் நம்முடைய செல்வகுமார் அவர்கள். அவருக்கு இதற்கென்றே தனி ஒரு பாராட்டு விழாவை நாம் நடத்தலாம். அவருக்கு ஒரு சிறப்பு விருதினையும் வழங்கி சிறப்பிக்கலாம். இது தனிப்பட்ட முறையில் அவருடைய செல்வாக்கை நிலைநாட்டுவதற்கான முயற்சியாக இல்லை. அரசியல் களத்தில் அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. அதாவது அரசியல் தலைவர்களோடு தொடர்பு உண்டு, ஆனால் அவர் எந்த கட்சியையும் சாராதவர். அரசியல் அடிப்படையில் எந்த ஆதாய நோக்கும் அவருக்கு இல்லை. ஆனால் தமிழர்கள் ஒரே இடத்தில் ஆண்டுக்கு ஒரு முறையாவது அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஒருங்கிணைய வேண்டும் என்கிற அந்த பார்வை, இந்த தொலைநோக்கு பார்வை, அதுதான் பாராட்டுதலுக்குரியது. இந்த நிகழ்வை சீக்கிரம் விரைந்து முடிக்க வேண்டும் என்கிற பதட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறார்கள். ஒன்றை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய துணை தூதர் ஜானகிராமன் அவர்கள் பேச்சிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு சொற்றொடரை பயன்படுத்தியதை நாம் கேட்டோம். தமிழ் இனத்தின் பரந்த பார்வைக்கு ஒரு சான்று, தமிழ் இனத்தின் பொது உடைமை பார்வைக்கு ஒரு சான்று, தமிழ் இனம் பாகுபாடு இல்லாமல் சமத்துவத்தை விரும்புகிற ஒரு இனம் என்பதற்கு ஒரு சான்று. யாதும் ஊரே இது என் ஊர், இது என் மாவட்டம், இது என் மாநிலம், இது என் தேசம் என்ற அளவிலே மனிதன் தன்னை சுருக்கிக் கொள்ளுகிற நிலையில், அப்படி தன்னை சுருக்கிக் கொள்ளாமல் அந்த குறுகிய வாதத்துக்குள்ளே போய் முடங்கி போகாமல், அப்படி ஒரு செக்டேரியன் பாலிடிக்ஸ், தனிமைப்பட்ட அரசியலை உயர்த்தி பிடிக்காமல், தன்னைத்தாமே தனிமைப்படுத்திக் கொள்ளுகிற நிலை இல்லாமல், உலகம் முழுவதும் எனக்கான ஊர்தான். உலகம் பல கண்டங்களாக சிதறி கிடக்கலாம், பல தேசங்களாக சிதறி கிடக்கலாம், பல ஊர்களாக சிதறி கிடக்கலாம், ஆனால் எல்லாம் என்னுடைய ஊர்தான் என்கிற அந்த உணர்வு. அடுத்த சொல் யாவரும் கேளீர். கேளீர் அல்ல, கேளீர். கேளீர் என்றால் கேளுங்கள் என்று பொருளாகிவிடும். கேளீர் என்றால் உறவினர் என்று பொருள். Everyone is my relative. Everywhere is my native. யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாம் என் ஊர்தான். அப்படி என்றால் எல்லோரும் என் உறவினர் தான். இந்த சொற்றொடரில் இருக்கிற அரசியல், இந்த சொற்றொடரில் இருக்கிற பரந்த பார்வை, இந்த சொற்றொடரில் இருக்கிற பொது உடைமை அரசியல், இந்த சொற்றொடரில் இருக்கிற சகோதரத்துவம், இந்த சொற்றொடரில் இருக்கிற சமத்துவம், ஈக்குவாலிட்டி, அலாதியானது, அதீதமானது. இந்த ஒரு சொற்றொடரை வைத்துக் கொண்டே நீங்கள் மிகப்பெரிய ஆய்வு அரங்கங்களை நடத்த முடியும். அறிவார்ந்தவர்களை கொண்டு பல நாள் மாநாடுகளை நடத்த முடியும். இந்த பார்வை ஒவ்வொரு தமிழனுக்கும் என்று சொல்வதை விட ஒவ்வொரு மனிதனுக்கும் உருவாக வேண்டும். இந்த ஒரே சொல் அல்லது இந்த ஒரு சொற்றொடர் உலக அரங்கில் தமிழனின் ஞானம் எந்த அளவுக்கு விசாலமானதாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிற சொற்றொடர். நமக்கிடையிலே எந்த பாகுபாடும் கூடாது, பிறப்பின் அடிப்படையிலான அந்த பாகுபாடு கூடாது என்பதுதானே புரட்சியாளர் அம்பேத்கருடைய விருப்பம். பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு கூடாது என்பதுதானே பெரியாரின் போராட்டம். பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு கூடாது என்பதுதானே ஐயன் திருவள்ளுவனின் இயக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அவன் சொன்ன அந்த சொற்றொடர் தான்.
யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்கிற வேறு சொற்றொடர்களாக கணியன் பூங்குன்றன் அவர்களிடமிருந்து வெளிவந்திருக்கிறது. எனவே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயன் திருவள்ளுவர் எதை சிந்தித்தாரோ அது நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய கணியன் பூங்குன்றனாரும் சிந்தித்திருக்கிறார். அந்த ஞான வம்சம் தமிழர் வம்சம். நாம் ஆண்ட வம்சம் என்று பெருமை பேசுவதை விட ஐயன் திருவள்ளுவரின் வழிவந்த ஞான வம்சம் தான் தமிழ் வம்சம் என்பதை நாம் சொல்ல வேண்டும். அந்த வம்சாவளி என்கிற சொல்லுக்கு அதுதான் பொருள். வெறும் மொழி அடையாளமும் இன அடையாளமும் இனவாதமாக திரிந்து பிற இனத்தவரோடு பகையை உருவாக்கும். அது தோற்கிற போது நமக்குள்ளேயே பாகுபாட்டை உருவாக்கும். அது வெறுப்பு அரசியலாக மாறும். அந்த வெறுப்பு அரசியல் ஒரே சமூகத்திற்குள்ளே மோதலையும் பெரும் சேதத்தையும் உருவாக்கும். தோழர்களே, கணியன் பூங்குன்றனார் சொன்ன சொற்றொடர் இன்றைக்கு ஈழத்தமிழர்களின் விவகாரத்தில் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் என் நாடு என்று சொல்லக்கூடிய வகையில் ஈழத்தமிழர்கள் பரவி வாழ்கிறார்கள். யாதும் ஊரே என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்றைக்கு ஈழத்தமிழ் சொந்தங்கள் உலக நாடுகள் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பரந்து வாழ்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு தலைமை இல்லாத சமூகமாக சிதறி கிடக்கிற அவலம் உருவாகி இருக்கிறது. நமக்குள்ளே ஒருவருக்கொருவர் பல்வேறு காரணங்களை சொல்லி முரண்பட்டு நிற்கிற அவலம் பெருகி இருக்கிறது. ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இதே சிட்னி மாநகரத்திற்கு நான் வந்திருக்கிறேன். மெல்போர்ன் நகரிலிருந்து சிட்னிக்கு வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவன் நான். அன்றைக்கு ஈழத்தமிழர்களிடையே இருந்த ஓர்மை, ஒற்றுமை, அவர்களுக்கு இடையில் இருந்த நட்புறவின் வலிமை இன்றைக்கு இல்லை என்பதைத்தான் நாம் களத்தில் காணுகிற உண்மையாக இருக்கிறது. இது போன்ற இந்த இடைவெளிகளை குறைத்து இந்த தேசிய இனத்தின் ஓர்மையை வளர்த்தெடுப்பதற்கு இத்தகைய மாநாடுகள் வழிகாட்டும், ஏதுவாக இருக்கும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அந்த புரிதலோடு நாம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற கோட்பாட்டு புரிதலோடு நாம் தமிழர்களாய் களத்தில் கைகோர்த்து நிற்போம். இனவாதம் என்கிற அரசியலை தாண்டி இந்த அடையாளத்தோடு இணைந்து நிற்க நாம் பக்குவப்பட வேண்டும். வெறுப்பு அரசியலை விதைக்கிற முயற்சிகளை முறியடிக்க வேண்டும். ஒவ்வொரு மொழியை சார்ந்தவர்களும் இன்னொரு நாட்டுக்கு போகிற போது சிறுபான்மை இனம்தான். சொந்த நாட்டில் நாம் இருக்கிற போது பெரும்பான்மை இனம். ஆஸ்திரேலியாவுக்கு வந்தால் நாம் சிறுபான்மை இனம், மைனாரிட்டிஸ், லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ். ஆகவே இந்த சிறுபான்மை இனத்தின் பாதுகாப்பு என்பதுதான் முக்கியமானது. அரசமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரும்பான்மைவாதத்தை பற்றி பேசுகிற போது உண்மையான ஜனநாயகம் எங்கே இருக்கிறது என்ற கேள்வி எழுகிற போது அவர் சொல்லுகிறார், சிறுபான்மை சமூகத்தினர் அச்சமில்லாமல் பாதுகாப்பு உணர்வோடு வாழ்வதை உறுதிப்படுத்துவதுதான் உண்மையான ஜனநாயகம் என்று சொல்லுகிறார். அப்படி எந்த நாட்டில் தமிழர்கள் வாழ்ந்தாலும் அந்த நாட்டில் அவர்கள் மொழிவழி சிறுபான்மையினராக இருக்கிற காரணத்தினால் அவர்களின் பாதுகாப்பு முதன்மையானது. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய அணுகுமுறைகள் அமைய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அன்பு இளவன் செல்வகுமார் அவர்கள் இந்த அரிய முயற்சியை தொடர்ந்து உலகத்தமிழ் வம்சாவளி மாநாட்டை நடத்துகிற அவருடைய இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். இன்னும் இன்னும் அவர் இதனை விரிவுபடுத்த வேண்டும். ஆற்றலாளர்கள் பலரை ஒருங்கிணைத்து இந்த சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் அனைத்து துறைகளிலும் வல்லமை மிக்கவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டு முக்கியமான விருந்தினர்களை நாம் இப்போது